நாம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு கர்த்தர் என்ன பண்ணுறாரு? மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை சொல்லி கொடுத்தால, ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் பதிலுக்கு என்ன பண்ணும்? மறு கன்னத்தை காட்டுன்னு தான் சொல்கிறார். இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவங்க அதை பண்ணுறோன்னு தெரில. அதுக்கு அடுத்த வார்த்தை தொடர்ந்து சொல்லுது, ஒரு மைல் தூரம் உன்னை வர ஒருத்தன் கேட்டால் என்ன பண்ணு? நீ போமா? போகிறோமா நம்ம? உன் அங்கியை கேட்டால் நீ என்ன பண்ண? வஸ்திரத்தை கேட்டா உன் மேலங்கியை எடுத்து கொடுக்குறார். செய்கிறோமா? ஆனால் ஏன் நன்மை செய்ய முடியல நம்மனால? இன்னைக்கு இயற்கையாகவே மனுஷனுக்குள்ள என்ன பண்ணுற சுபாவம் இல்லை. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ரெண்டு விதமான மனுஷன் வாழ்கிறான். ஒன்று வெளி பிரகாரமான மாம்ச மனுஷன், சரிங்களா? ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன். அந்த சுபாவம் உள்ள மனுஷன் எங்கே தான் இருக்கிறான்? வாழ்க்கை மனுஷன் நம்ம கூட நம்ம தான் அது, சரிங்களா? நம்ம கூட தான் இருக்கிறோம். உள்ளான ஒரு மனுஷன் இருக்கிறோம். நம்ம ஆவியில் ரட்சிக்கப்பட்டோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ரட்சிக்கப்பட்டோம்னா நமக்குள்ள ஆண்டவர் வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அல்லேலூயா. நமக்குள்ள பரிசுத்தாவியானவர் வந்துட்டார். நமக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்குள்ள நேச்சர் என்ன தெரியுமா? அவருடைய சுபாவம், அவர் எப்பயும் நன்மையை செய்கிறவர். அவர் நமக்குள்ள வந்தோன்னே நமக்கு சொல்லி கொடுக்குறார். நன்மையை செய்ய அவர் சொல்லி கொடுக்குறார். நன்மையை செய்ய நமக்குள்ள என்ன பண்றாரு? ஒரு ஆசையை கொடுக்குறார். ஆசையை கொடுக்குறார். பாரு, கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் செய்ய, அவ கூட போய அப்படின்னு நமக்குள்ள என்ன கொடுக்குறாரு சொல்லுங்களேன்? ஆசையை கொடுக்குறார். ஆனால் ஏற்கனவே நம்ம பாவ சுபாவமுள்ள மனுஷன் கூட இருக்கிறான் பார்த்தீங்களா? அவனுக்கு நன்மை செய்கிறதெல்லாம் என்ன கிடையாது, அவனுக்கு விருப்பமே கிடையாது. அப்போ நமக்குள்ளே ரெண்டு விதமான குணங்கள் இருக்கு. ஒன்று, தேவனை போல நீங்கள் நன்மை செய்ய முடியும், அல்லது இயற்கையாய் வருகிற தீமைக்கு விட்டு கொடுத்து ஆண்டவரை அடக்கி உட்கார வைக்க முடியும். நான் நீங்கள் சொல்கிற நன்மையெல்லாம் செய்ய முடியாது ஆண்டவரே, அவனை வந்து அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு 20 வருஷத்துக்கு மேலே என்னை பற்றி அப்படி சொல்லிட்டான், நீ சொன்னது கேட்டியா? நான் கேட்கல, இன்னொருத்தர் வந்து சொன்னாங்க. அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே வைராக்கியம், எப்படியாவது அவனை அழிச்சிடணும், எப்படியாவது அவனை கெடுத்தணும், பேரை கெடுத்தணும். மனுஷனுடைய இருதயத்தின் நினைவு நித்தமும் பொல்லாது. உள்ளுக்குள்ளேருந்து ஆண்டவர் போராடி, என் ஆவி என்றைக்கு மனுஷனோடு போராடுவதில்லை அந்த அதிகாரத்தில் சொன்னார். அப்படி போராடுறாரு, நம்மளை நன்மை செய்ய வைக்கிறார், நம்ம நன்மை செய்யணும்னு விரும்புகிறார். அல்லேலூயா. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்மை செய்வது ஒரு யுத்தம், அது ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் நம்ம ஜெயிச்சு தேவனை போலவே நன்மை செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா.